வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு வைரச் செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு பிரம்மச்சாரி. தலைப்பில் கூறப்பட்ட பிரம்மச்சாரி என்ற வார்த்தையை காதில் கேட்டவுடன் சட்டென நம்முடைய நினைவுக்கு வரும் செய்தி, எவன் ஒருவன் திருமணம் செய்து கொள்ளாமல் தான் தனி என்று தனித்து வாழ்கின்றானோ அவனே பிரம்மச்சாரி. இதற்கு மாறாக உள்ள அனைவரும் சம்சாரி என்ற தகவல்கள் நம் மனத்திரையில் தோன்றி மறைகின்றன. இது ஒரு தவறான புரிதல் என்பதை விளக்குவதற்காக இந்த பதிவு வழங்கப்படுகிறது. பதிவிற்கு உள்ளே செல்லும் முன்பாக பிரம்மச்சாரி என்ற வார்த்தையில் வருகின்ற பிரம்மம் என்பது எதை குறிக்கின்றது என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனம், மொழி, மெய்களால் உணரவே முடியாத எட்டாத நிலையில் தான் தனி என்ற சொரூப அல்லது உண்மை நிலையில் இருக்கும் கடவுளை குறிக்கும் வடமொழி வார்த்தைதான் பிரம்மம் என்ற வார்த்தை. பிரம்மம் என்ற வடமொழிக்கு நிகரான தமிழ் வார்த்தை கடவுள். பிரம்மச்சாரி என்ற வார்த்தையின் இறுதியில் வருகின்ற சாரி என்பதை ஆச்சாரி என்று புரிந்து கொண்டு தொடர்ந்து கவனியுங்கள். ஆச்சாரி என்பது ஆச்சாரம் என்ற சொல்லிலிருந்து பிறந்த ஒரு வார்த்தை என்றும் பொருள் கொள்ளலாம். அல்லது பிரம்மம் என்ற மூல பரம்பொருளை ஆச்சாரியன் என்ற குருவின் துணை கொண்டு அறிபவன் என்றும் பொருள் கொள்ளலாம். ஆச்சாரம் என்பதற்கு தற்போது நாம் புரிந்து வைத்திருக்கின்ற பொருள் வேறு, உண்மை பொருள் வேறு. சடங்கு சம்பிரதாய விதிகளை கடுமையாக பின்பற்றுவதைத்தான் ஆச்சாரம் என்று கூறி வருகின்றோம். ஆனால் ஆச்சாரம் என்பது விதிகள் அல்ல, ஒழுங்குகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். விதிகள் என்பன மாறுதலுக்கு உட்பட்டது. கால சூழலுக்கு ஏற்ப விதிகளை திருத்தலாம், மாற்றலாம், நீக்கலாம் அல்லது புதிதாக கூட சேர்க்கலாம். ஆனால் ஒழுங்குகளை மாற்றத்திற்கு உட்படுத்தக்கூடாது, திருத்த முயலக்கூடாது என்று புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மையிலேயே ஒருவன் கடவுளை உணர வேண்டும் என்ற விருப்பத்தில் இருந்தால் விதிகள் மீது அதீத பற்று கொள்ளாமல் ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு ஒழுங்குகளை கடைபிடிப்பவன் மட்டுமே ஆச்சாரமானவன் என்று புரிந்து கொள்ளுங்கள். அது என்ன விதி மற்றும் ஒழுங்கு, இரண்டும் ஒன்றுதானே என்று கேட்கின்றீர்கள். உண்மையான பதிலை பார்ப்போம். நான் என்கின்ற தன் முனைப்பையும் அகங்கார மமகாரத்தையும் தணிப்பதுதான் இறைவனை உணர்வதற்கான ஒழுங்குகள். இதனை நடைமுறைப்படுத்தாமல் விதிகளான சடங்கு சம்பிரதாயங்களின் மீது பற்று கொண்டு இறைவனை ஆச்சாரத்துடன் வழிபடுகின்றேன் என்று கூறுவதால் எந்த பயனுமே இல்லை. நான் இவ்வாறு கூறியவுடன் சடங்கு சம்பிரதாயங்களே வேண்டாம் என்று பொருள் கொள்ளக்கூடாது. முதன் முதலாக கணிதம் பயிலும் குழந்தை ஆரம்ப காலகட்டத்தில் விரல் விட்டு எண்ணி வாய்ப்பாடுகளை வாய்விட்டு கூறி கணிதம் பயிலும். அதே குழந்தை மேற்கல்விகள் பல கற்று பண்டிதனாகிவிட்ட பிறகும் விரல் விட்டு எண்ணுமா? வாய்ப்பாட்டினை வாய்விட்டு சொல்லுமா? கண்டிப்பாக இல்லை என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். இதை போலத்தான் சடங்கு சம்பிரதாய விதிகள் நம்மை தகுதிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் மட்டுமே என்று புரிந்து கொண்டு எந்த எல்லை வரை பின்பற்ற வேண்டுமோ அதுவரை பின்பற்ற வேண்டுமே ஒழிய விதிகளை கடுமையாக பற்றி கொண்டு திரியக்கூடாது என்று கூறுகிறேன். புரிவதற்காக மற்றும் ஒரு உதாரணம் கூறுகின்றேன். தினந்தோறும் அதிகாலை எழுந்து காலை கடன்களை முடித்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு பூசை அறையில் அமர்ந்து அரை மணி நேரம் வழிபாடு செய்வது உங்களின் வழக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வழிபாட்டின் நிறைவில் திருநீற்றினை நெற்றி நிறைய பூசிக்கொண்டு இன்பம் அடைகின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். உங்களின் புரிதலின்படி இதனை ஆச்சாரம் என்றும் வைத்துக்கொள்வோம். ஒரு நாள் உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, கடுமையான காய்ச்சலால் அவதிப்படுகின்றீர்கள். இந்த நிலையிலும் முன்பு போல வழிபாடு செய்ய வேண்டும், ஆச்சாரத்தை கைவிட்டுவிடக்கூடாது என்று கூறி குளிர்ந்த நீரில் குளித்தால் என்ன ஆகும்? உடல்நிலை மேலும் மோசமடையும். இந்த பிடிவாதம் ஏன் உருவானது? சடங்கு சம்பிரதாயங்கள் என்ற விதிகள்தான் ஆச்சாரம் என்று கருதியதால் உருவானது. இதற்கு மாறாக தினந்தோறும் இறைவனுக்கு பூசை செய்வது என்னுடைய இயல்பு, சடங்கு சம்பிரதாய விதிகளை இன்று பின்பற்ற இயலவில்லை என்ற காரணத்தினால் வழிபாட்டினை கைவிட்டுவிடக்கூடாது என்று புரிந்து கொண்டு ஏற்கனவே பின்பற்றிய சில விதிகளில் மாற்றம் செய்து வழிபாடு செய்தால் நீங்கள் ஒழுங்குகளை மதிக்கின்றீர்கள் என்று பொருள். இதுதான் உண்மையான ஆச்சாரம் என்றும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே ஆச்சாரம் எனப்படுவது விதிகளை பற்றி கிடத்தல் அல்ல, ஒழுங்குகளை மீறாமல் இருத்தல் என்று பொருள்.
எவன் ஒருவன் பிரம்மம் என்ற கடவுளை உணர்வதற்காக ஆச்சாரம் என்ற ஒழுங்குகளை பின்பற்றி தன் முனைப்பின்றி தன் அடக்கத்துடன் முழு ஒப்படைப்பில் வாழ்கின்றானோ அவன் மட்டுமே பிரம்மச்சாரி. விதிகளை பற்றி கொண்டு இருப்பவர்கள் அனைவருமே சம்சாரிகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒழுங்குகளை பின்பற்றி பிரம்மத்தை உணர ஏதுவான பருவம் குழந்தை பருவம் என்பதினால் 12 வயது வரை குருகுல கல்வியை புகட்டினார்கள். குருகுலத்திற்கு சென்றவன் கற்கும் கல்வி உலகியல் கல்வி அல்ல, ஞானக் கல்வி. குருகுல வாசத்தின் போது தன் முனைப்பை எவ்வாறு தணிப்பது, அகங்காரத்தை எவ்வாறு அகற்றுவது போன்றவற்றை குருவிடமிருந்து, அதாவது ஆச்சாரியனிடமிருந்து கற்றுக்கொள்கின்றான். இந்த பருவத்தில் அவன் திருமணம் செய்து கொண்டு உலகியலில் ஈடுபடக்கூடாது என்பதினால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தான். இந்த கருத்தைத்தான் திரித்து பிரம்மச்சாரி என்றால் திருமணம் செய்து கொள்ளாமல் தனித்து வாழ்பவன் என்று கூறிவிட்டார்கள். பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது சிறப்பானது மற்றும் உயர்வானது என்று கூறியது திருமணம் செய்து கொள்ளாததால் அல்ல, அந்த பருவத்தில் பிரம்மத்தை உணர முற்படுவதால் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஞான கல்வியை குருவிடம் கற்கும் பருவத்தில் திருமணம் செய்யாமல் இருக்கும் ஒருவன் பின்னாளில் திருமணம் செய்து கொள்கின்றான். இதன் பிறகு இல்லற தர்மங்களை ஒழுங்குகளை கடைபிடிக்கின்றான். உடனே இவனை சம்சாரி என்று கூறிவிடுகின்றார்கள். இது முற்றிலும் தவறு என்று புரிந்து கொள்ளுங்கள். ஏன் தவறு என்றால், திருமணம் ஆன பின்னரும் கூட அவன் வழிபாட்டு ஒழுங்குகளை பின்பற்றுகின்றான், கூடவே இல்லற ஒழுங்குகளையும் பின்பற்றுகின்றான். இவன் எந்த சூழலிலும் ஒழுங்குகளை மீறுவதே இல்லை என்பதினால் தற்போதும் அவன் பிரம்மச்சாரிதான். எனவே பிரம்மச்சரியம் என்ற சொல்லை திருமணம் என்ற சடங்குகளுடன் இணைத்து திருமணம் ஆகாத நிலையை பிரம்மச்சரியம் என்றும், இந்த நிலையில் உள்ளவனே பிரம்மச்சாரி என்றும் கூறப்படும் கருத்து முற்றிலும் தவறான கருத்து என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த விளக்கத்தை நான் என்னுடைய சொந்த கருத்தாக முன்வைத்தால் மறுப்பீர்கள். ஆனால் பகவான் கிருஷ்ணரே கூறியிருக்கின்றார் என்றால் ஏற்பீர்கள் என்று கருதுகிறேன். பகவான் கிருஷ்ணர் எங்கு கூறினார் என்பதை அறிந்து கொள்ள ஆர்வம் உடையவர்கள் அடுத்த பதிவினை எதிர்நோக்கி காத்திருங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.